ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடன் வாழவும் முடியாமல் உன்னை மறக்கவும் முடியாமல் ஒருவர் தவித்து கொண்டிருக்கின்றார். அவரை பற்றித்தான் உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ இல்லை என்றால் உயிரை விடவும் தயாராக இருக்கின்றார் அவர். ஆனால் உன்னை மட்டும் விட்டுவிடவே கூடாது என்று முடிவோடு இருக்கின்றார். வலி என்றால் காதல் வலி எவ்வளவு பெரியது என்பதை அவர் மூலமாக உன் அப்பா நானே உணர்ந்துள்ளேன். ஒவ்வொரு கணமும் உன்னை நினைத்து நினைத்து அவர் படும் சித்திரவாதைக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன்னை மறக்க வேண்டும் என்று நினைக்கும் சமயத்திலும் உன்னுடைய நினைவுகள் அவரை வந்து கொஞ்சு கொண்டிருக்கின்றது. கட்டாயத்தின் காரணமாக, சூழ்நிலைகளின் காரணமாக, சிலரின் சூழ்ச்சிகளின் காரணமாக உங்கள் இருவரையும் காலமும் நேரமும் சில மனிதர்களும் பிரித்து விட்டனர். உறவுகளை பிரிக்க முடியுமே தவிர நினைவுகளை ஒரு நாளும் பிரிக்க முடியாது என்பதற்கு உதாரணம் உங்களுடைய அன்பும் நேசமும் தான். நீயும் அவரை மறக்க முடியாமல் தவிக்கும் தவிப்புகள் எனக்கு தெரியாமல் அல்ல. எத்தனை வலிகள் உன் மனதிற்குள் சுமந்து கொண்டு இருக்கின்றாய். யாரிடமும் பேச முடியாமல், சரியாக உண்ண முடியாமல், உறங்க முடியாமல், சிரிப்பு என்ற வார்த்தையை மறந்து உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதே போலத்தான் நீ நேசித்த அந்த நபரும் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று கூட புரியாமல் நடைப்பிணமாக நடந்து திரிந்து சுற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய குடும்பத்தினர் இவரை பார்த்து மிகுந்த வருத்தத்தில் இருக்கின்றனர். அதனால் சிறிது உன்மேல் கோபமாக கூட இருக்கின்றார்கள். காலத்தின் கட்டாயத்தால் பிரிந்த நீங்கள் ஒன்று சேர்வீர்களா மாட்டீர்களா என்ற தவிப்பு உங்கள் மனதிற்குள் எவ்வளவு இருக்கின்றது. எப்படியாவது திரும்ப வந்து விடுவாரா? ஒரு முறை நான் அவருடன் சேர்ந்து வாழ்ந்து விட மாட்டேனா? இந்த வாழ்க்கை நான் அவருடையது, அவருக்கானது. நிச்சயம் அவரே என் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று நீயும் ஒவ்வொரு கணமும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அவரும் இத்தனை நாட்களாக உன்னுடன் சேர்ந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கை மீண்டும் வராதா, மீண்டும் அந்த அழகான நினைவுகள் நிஜமாகாதா என்று ஏங்கி தவித்து காத்து கொண்டிருக்கின்றார். எத்தனை தவிப்புகள் நிறைந்தது இந்த அன்பு, எத்தனை வலிகள் நிறைந்தது இந்த அன்பு. இவ்வளவு உண்மையாக நேசித்த உங்களை காலத்தாலும் பிரிக்க முடியாது, அந்த கடவுளாலும் பிரிக்க முடியாது. உன் அப்பா நான் முருகன் உனக்கு துணையாக இருந்து நீ நேசித்த அந்த நபரை உன்னுடன் நான் சேர்த்து வைக்கின்றேன்.
விதியோ சதியோ மாயையோ சூழ்ச்சியோ எதுவாக இருப்பினும் உங்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து வைப்பது உன் அப்பா என்னுடைய கடமை. யார் தடுத்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, உன்னவரை நீ நிச்சயமாக மணமுடிப்பாய். அவருடன் சந்தோஷமாக இணைந்து வாழ்வாய். இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. தைரியமாக காத்து கொண்டிரு. நிச்சயம் உனக்கான நல்லது நடந்தே தீரும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.